வாழ்க வளமுடன். ஒரு லேடி டாக்டர் எங்ககிட்ட வந்து கேட்டாங்க, ஏன் எங்கள் அம்மாவும் மாமியாரும் சூப்பராக ஃபாஸ்ட்டாக சமைக்கிறாங்க, என்னால் முடிய மாட்டேங்குதே, எனக்கு யூடியூப் பார்த்து பொறுமையாக நிதானமாக செய்ய ரொம்ப லேட்டாக சமைக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மாவும் மாமியாரும் நாற்பது வருஷமாக சமைச்சிட்ருக்குறாங்க. ஆனால் இவங்க வந்து படித்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அதனால அவ அவங்க வந்து நம்ம ரிப்பீட்டாக அவங்க நாற்பது இன்டு முந்நூற்றறுபத்தஞ்சுன்னு போட்டு பாருங்கள் எவ்வளோ நாள். அப்போ முந்நூற்றறுபத்தஞ்சு இன்டு மூணு, சில வீடுகளை நாலு நேரம் சமைக்கணும். Indian kitchen is like a factory industry, biggest industry. அதுக்கு தான் வேதாத்ரி மகர்ஷி சொல்லுவார், காமன் கிச்சன் வச்சுக்குங்க, ஒரு பத்து பத்து இருபது ஊர் சேர்ந்து ஒட்டுக்கா சமைங்க. ஏன்னா பொம்பளைங்க வாழ்க்கை சமைச்சு சமைச்சே சமையக்கட்டுக்குள்ளேயே அவங்க டைம் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லுவார். சரி, அதை அது தனி ஃபிலாசபி, கண்டிப்பாக அது மாதிரி நடக்குமான்னு தெரியாது. இந்த முஸ்லீம் கம்யூனிட்டியில் சில கம்யூனிட்டிஸ்லேயே அப்படியெல்லாம் இருக்கும், தனியாக அவங்க சமைப்பாங்க, சமைச்சு அவங்க எல்லார் வீட்டுக்கும் டிஃபன் பாக்ஸில் போவோம். சரி, அதெல்லாம் நடக்க நட நடக்கணும்னு நினச்சிக்கலாம், பட் இப்போதைக்கு அது இல்லை. சரி, அப்போ அந்த டாக்டர்கிட்ட அதான் சொன்னேன், நீங்கள் வந்து உங்கள் ப்ரொஃபஷனில் you are talented and successful, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் வாழறதுக்கு சர்வைவல் ஆகிறதுக்கு தேவையான ஹெல்த்தி ஃபுட் சமைச்சு மட்டும் கற்றுக்கோங்க, மற்றபடி ஏதோ தானாக எல்லாம் நடக்கணும் என்று. அதுக்கு தான் Aristotle சொல்லுவார் ஒரு எப்போவுமே, we are what we repeatedly do. நாம் யார், நம்ம தின் நம்ம வந்து வாசக்கூ வாசக்கூட்டி வீடு கூட்டிகிட்டு இருந்தோமா, தினம் கூட்டிகிட்டு இருந்தோமா, we are a cleaner. அதே டயத்தில் தினம் நீங்கள் வந்து சமைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு குக்கு. அதே டயத்தில் நீங்கள் வந்து தினம் சாமி பாட்டு பாடுறீங்க, பஜன்ஸ் பாடுறீங்க, இல்லை கோயில்லையோ சில பள்ளிவாசல்ல எல்லாம் அந்த வா வாங்கு விழிப்பாங்க காலையில் அஞ்சரை மணிக்கு. சிலவங்க வாஸ் சிலவங்க வாசிச்சாங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் கூட சில நான் சமயம் நினைப்பேன், அந்த மாஸ்கில் போய் சொல்லிட்டு வரலாமா, நீங்கள் சூப்பராக இருக்கவங்க. அது மாதிரி சிலவங்களுக்கு அந்த டேலண்ட் ரிப்பீட்டடாக செஞ்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அதில் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணுவாங்க. அதான் Aristotle சொல்கிறது, we are what we we repeatedly do. Excellence that is not an act. திடீர்னு நடித்தாலாம் வராது, அது வந்து ஹேபிட், பழக்கமாக இருக்கணும், பழக்கமாக இருக்கணும். அந்த பழக்கம் வந்து திரும்பவும் திரும்பவும் செய்ய செய்ய மகர்ஷி சொல்லுவார், ஹேபிட்டையே நம்ம கல்ச்சர், நம்மளோட உடம்பு நுனி ரத்தத்தில் ஒவ்வொரு கிராமசோம் செல்ஸில் கூட அது ப வந்துருமாமா. அப்போது ஒரு செயல் வந்து ஹேபிட்டாக மாத்திரம்னா தொடர்ந்து செய்யணும். அதுக்கு தான் நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறது, ரம்ஜான் விரதம் இருக்கிறது, ஈஸ்டர் விரதம் இருக்கிறதுன்னெல்லாம் ஒரு மனக்கட்டுப்பாடுக்கு நல்ல ஒழுக்க பழக்கங்களை எல்லா ஃபிலாசபிஸும் சொல்லித்தராங்க. அதே மாதிரி அந்த பழக்க வழக்கங்கள் நமக்கு நாற்பத்தெட்டு நாள் நாற்பது நாள் செஞ்சோம்னா அது நம்மளோட ஹேபிட்டாக மாறிடும். ஹேபிட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா அது நம்ம கல்ச்சராக மாறிடும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.